Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி ஆடிப்பெருக்கு. எங்கள் வீட்டில் நாங்கள் ஆடிப்பெருக்கு எப்படி செய்வோமோ அதை பார்க்கலாம் வாங்க. காமாட்சி அம்மா விளக்கு ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு திரி போட்டுடலாம். வெத்தலை பாக்கு உப்பு வந்து வச்சுருக்கேங்க. நம்ம வந்து இன்றைக்கி என்ன வாங்கணும் அப்படின்றத நான் காட்டுறேன். உப்பு முக்கியமாக வாங்கணும். வளையல், குங்குமம், தாலிக்கயிறு, மஞ்சள். இது வந்து நம்ம வந்து கையில் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் கட்டுவோம் இல்லையா, மஞ்சள் தடவி. அதுக்கு பூவு, மாயிலை, வீட்டில் பூத்த பூ இருக்குது. இப்போ வந்து கலசத்தை ரெடி பண்ணிக்கலாம். கலசத்தில் இப்படி மஞ்சள் தடவி பூ கட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து அதில் தண்ணி, ஆற்று தண்ணி கிடச்சா ரொம்ப நல்லது, எடுத்துகிட்டு வந்து வைங்க. இல்லைன்னா வீட்டில் எச்சப்படாத தண்ணி இருந்தால் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடலாங்க. அதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூளை போட்டுருங்க. போட்டுட்டு வாழை இது இருக்கு இல்லையா, மாயிலை, அதை வந்து இப்படி வச்சிடலாம். இப்போது அதில் கொஞ்சம் பூவை போட்டு நாங்கள் எல்லா விசேஷத்தும் மா இலையை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோங்க, தோரணமாக கட்டுவோம். இப்போ இவங்களை இப்படி சாமி பக்கத்தில் வச்சிடலாம். அடுத்தது தேங்காய், தேங்காவை வச்சுருவோம். வளையல், குங்குமம், தாலி கயிறு, மஞ்சக்கிழங்கு. இப்போ வந்து இந்த கயிறை வந்து நம்ம தேங்காய் மேலே வச்சுருவோம். இந்த மஞ்சள் தடவை இந்த கயிறை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு கட்டி ஆரம்பிக்கணும். எடுத்தவுடனே பெரியவங்களுக்கு கட்டக்கூடாது. நான் உப்பு, தயிர் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து மஞ்சள், இந்த மஞ்சளில் நம்ம எப்பயுமே பிள்ளையார் செய்வோம். அது ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சி வச்சுருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிள்ளையார் பிடிச்சிடலாங்க. இப்போது நம்ம எடுத்து சாமி பக்கத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் குங்குமம் வைக்கலாம். இப்போது நம்ம பிள்ளையாருக்கு அருகம்பில் வச்சிடலாங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி சாமி கும்பிடுவேனோ சிம்பிளாக அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம காவேரி தாய்க்காக செய்கிறது. இன்றைக்கி தான் வயசு பொண்ணுங்கெல்லாம் வந்து ஆற்றுல வந்து நல்ல கணவர் வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஆற்றுக்கு போகிறது, தாலி பெருக்கி கட்டுறது, இதெல்லாம் இன்றைக்கி தான் நடக்கும். காவேரி தாய்க்கு நன்றி சொல்கிற விதமாக, ஏன்னா பருவமழை பொழிஞ்சு ஆற்றுல தண்ணி வந்து இப்போ திறந்து விடுவாங்க இல்லையா, இப்போ தானே ஆடிப்பட்டெல்லாம் தேடி பார்த்து விதைக்கிறதுன்னு சொல்கிறது, அதுக்கு விசேஷம்தாங்க. இப்போ நான் வந்து இது போல் எனக்கு தெரிஞ்ச முறையில் சிம்பிளாக இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் செய்கிறோம். உங்களுக்கு நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ காப்பரிசி செய்யலாம். நான் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறேன். பச்சரிசியை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் பாகு எதுவும் கட்டலை. இப்போ டைரெக்டாகவே இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதை சேர்த்துட்டு தேங்காய் இது போல் சில்லு சில்லாக இங்கே பாருங்கள், இது போல் கீறிட்டு சேர்த்து வச்சிடலாம். இதை வந்து இன்றைக்கே சாப்பிட்றணும், இல்லைன்னா இது கெட்டு போயிடும். இது வந்து இன்ஸ்டன்ட் தானே, அதனால் கொஞ்சமாகவே செஞ்சுக்கோங்க. இது நெய்வேத்தியத்துக்கு தான். இப்போது நம்ம என்ன சாப்பாடு செய்ய போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறேன். அதுக்கு ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே எலுமிச்சை சாதம் செஞ்சுட்டேன். நான் வந்து 5 வகை சாதம் செய்ய போகிறேன். நம்ம வந்து இன்றைக்கி காவேரி தாய்க்கு நன்றி சொல்ல போகிறோம். எங்கள் வீட்டில் ஆடிப்பெருக்கு எப்படி செய்கிறதுன்றதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ இதில் நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். சக்கரை பொங்கல் செய்கிறேன். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துடலாம். முந்திரி திராட்சையும் சேர்த்து இதை இறக்கிடலாம். இப்போது ரெண்டாவது நெய்வேத்தியத்துக்கான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சக்கரை பொங்கலும் எலுமிச்சை சாதமும் செஞ்சுருக்கோம். இப்போது தயிர் சாதத்துக்கு தாளிச்சு ஊற்றிக்கலாம். இப்போது இது மூணாவது நெய்வேத்தியம். இப்போ வந்து நாலாவது தக்காளி சாதம். இப்போது அஞ்சாவது சாதம் தேங்காய் சாதம், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது 5 சாதமும் நான் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்றலாம். நெய்வேத்தியத்துக்கு 5 வகை சாப்பாடு நான் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். அவங்களுக்காக படைக்கிறதுக்காக செஞ்சது. நீங்கள் 7 வகை இல்லை இன்னும் கூட கம்மியாக 3 வகை கூட செஞ்சு படைச்சிக்கலாம். இது வந்து நன்றி சொல்கிறதுக்காக தான் நான் சிம்பிளாக நான் எப்படி செய்வேனோ அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் உங்கள் முறைப்படி நீங்கள் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம். மறக்காமல் காக்காவுக்கு சாப்பாடு வச்சுருங்க.
கயிறு எடுத்து கட்டிடுங்க. காக்காக்கு சாதம் வச்சுட்டு வந்துடலாம். அவ்வளவுதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இப்படி தான் நாங்கள் எப்பயுமே ஆடிப்பெருக்கு செய்கிறோம். சிம்பிளாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.